நீ தெரிந்து கொள்ளப்பட்டவனானால். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு புறம் தேவன் தாவீதை ஆயத்தப்படுத்துகிறார், இன்னொரு புறம் அவனுக்கான தைலத்தை ஆயத்தப்படுத்துகிறார். ஒரு புறம் தாவீதை கர்த்தர் தெரிந்தெடுக்க, இன்னொரு புறம் கொம்புல தைலத்தால நிரப்பி ஆண்டவர் என்கிட்ட கொண்டு வா அப்படிங்கிறார். அப்படிதான் சொல்லுவார். ஒன்றாவது வசனத்தை பாருங்கள். ராஜ, நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு போன்னு சொன்னாரா வான்னு சொன்னாரா? ஏன் வான்னு சொல்றார்? நன்மையான எந்த ஈவும் பரத்திலிருந்து உண்டாகி, அடுத்த வார்த்தை, சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. தெரிந்து கொள்ளப்பட்டவனுக்கான நன்மை வேறு எங்கிருந்தும் வராது.